நீங்க Manickam views YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. தாமிரபரணி அருகே வாகன விபத்துல ஐந்து பேர் பலி.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வெடிகுண்டு மிரட்டல்.
கரூர் சம்பவத்துல விசாரணை தீவிரம். அரசு மருத்துவமனையில புதிய பராமரிப்பு திட்டம்.
சட்டமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிப்பு.
திமுக, அதிமுக கட்சிகள் தேர்தல் திட்டங்கள் மாற்றம்.
சென்னை போக்குவரத்து பிரச்சனைகளை குறைக்க திட்டம். வானிலை ஆய்வில் கடும் மழை எச்சரிக்கை.
கல்வித்துறையில புதிய யோசனைகள் அறிமுகம். விளையாட்டுப் போட்டிகள்ல தமிழக வீரர்கள் வெற்றி.
இது மாதிரி செய்திகளை தினமும் பார்க்கணும்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hello friends, Manickam views YouTube சேனல்ல லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வீடியோஸ் பக்கராடுக்கு.